இன்னைக்கு உலகத்தான பாருங்க, அவனுக்கு நன்மை நடக்கும்போது என் கடவுள் எனக்கு நல்லது செஞ்சான்னு நம்புறான். கடவுள் இருக்கிறாருன்னு அவனை கேளுங்க, இருக்கிறாருன்னுவான். எப்படா சொல்ற? என் மனைவிக்கு பிரசவ நேரத்துல நான் என் கடவுளை கும்பிட்டுட்டேன் கும்பிட்டுட்டேன் நல்ல குழந்தையை கடவுள் கொடுத்தார், ஆகவே கடவுள் இருக்கிறாருன்னுவான். தொழிலை கடவுளை நம்பி ஆரம்பிச்சேன், என் தொழில் ஆகா ஓஹோன்னு இருக்குது, என் கடவுள் இருக்கிறாருன்னுவான். நன்மை வரும் பொழுது கடவுள் இருக்கிறார் என்கிற நம்பிக்கை உலகத்தான்ட்டே இருக்கு. ஆனா தேவன் எதிர்பார்க்கிற விசுவாசங்கிறது கடின பாதையோ கஷ்ட நஷ்டமோ எந்த சூழ்நிலையோ யாருமே எனக்கு இல்லாவிட்டாலும் என் வாழ்க்கையே ஒரு பிரச்சனையான வாழ்க்கையா இருந்தாலும் நான் நம்புறேன், இந்த பாதையில் கர்த்தர் என்னை நன்மையாய் நடத்துகிறார். அல்லேலூயா. அந்த விசுவாசம் தாங்க தேவன் நம்மிடத்தில் எதிர்பார்க்கிறார். ரட்சிக்கப்பட உங்களை என்னையும் பரம கானானுக்கு நேராய் கொண்டு செல்கிற இந்த நேரங்களில் இந்த வாழ்க்கையில தேவன் ஏன் கடின பாதையில் அனுமதித்து நடத்துகிறார்? அந்த கடின பாதையில நாம் விசுவாச பலசாலிகளாக முடியும். அதனாலதான் தாவீது சொல்றாரு, நாற்பத்தி ரெண்டாம் சங்கீதம் பதினோராம் வசனத்தை வாசிங்களேன்.
ஆத்துமாவே, நீ ஏன் கலங்குகிறாய்?
என் ஆத்துமாவே, நீ ஏன் கலங்குகிறாய்?
ஏன் எனக்குள் தியங்குகிறாய்?
ஏன் எனக்குள் தேங்குகிறாய்?
கர்த்தரை நோக்கி காத்திரு.
கர்த்தரை நோக்கி காத்திரு, என் முகத்துக்கு ரட்சிப்பும்.
என் முகத்திற்கு இரட்சிப்பும் என் தேவனுமா இருக்கிறவரை நான் இன்னும் துதிப்பேன்.
ம் இதை தாங்க தேவன் நம்மகிட்ட எதிர்பார்க்கிறார். நம்மை வழிநடத்துகிற கர்த்தர் நாம் கலங்குகிற நேரங்களில், கண்ணீர் விடுகிற நேரங்களில், நெருக்கப்படுகிற நேரங்களில், யாருமே இல்லைன்னு சொல்லி உண நினைக்கிற நேரங்களில், எல்லாமே நஷ்டமாயி நம்ம வெறுமையா இருக்கிற நேரங்களில் தாவீதை போல சொல்லணுமா, என் ஆத்துமாவே நீ ஏன் கலங்குற? ஏன் மனுஷனை பார்த்து கலங்குற? ஜனங்களை பார்த்து கலங்குற? தேவை நினைச்சு ஏன் குழம்புற? நீ ஒரு நாள் சோர்ந்து போகாத, உன் முகத்துக்கு ரட்சிப்பா இருக்கிற தேவனை நீ சார்ந்து காத்து வாழு. ஹல்லேலூயா. அதுதான் நம்மிடம் தான் எதிர்பார்க்கிறார். சூழ்நிலையை பார்க்காதீங்க, மனிதர்களை பார்க்காதீங்க. இந்த உலகம் நமக்கு பாத்திரமாய் இராது. இந்த உலகத்தில் உபத்திரம் நமக்கு உண்டு. சில நேரம் கடின பாதையில் தேவன் அனுமதிக்கிறார். அந்த கடின பாதையில் எந்த அளவுக்கு நீங்க ஆண்டவர் சார்ந்துக்கிறீங்களோ அவ்வளவாய் மகிமையாய் நடத்துவார். அல்லேலூயா. இந்த கடின பாதை அனுமதிக்கிற அவரே நம்ம எப்படி நடத்துகிறாரா? அற்புதமாய் நடத்துவார், அற்புதமாய் நடத்துவார். இன்னும் சொல்ல போனா, எந்த ஒரு மனுஷன் கர்த்தர் நிமித்தம் அநேக நெருக்கங்களை சந்திக்கிறார்களோ அந்த மனிதருடைய வாழ்க்கை மகிமையா இருக்கும். அல்லேலூயா. இந்த உபத்திரவங்களும் கடின பாதையும் தாங்க நம்மளை மகிமையா உயர்த்தும். இப்ப தங்க ரேட் என்ன செய்யுது? ஏறிட்டே போகுது. இப்ப தங்க காஸ்ட்லி, தங்கத்தை விட காஸ்ட்லி என்னது? வைரம், டைமண்ட். இந்த டைமண்ட் எங்கிருந்து வருது?
எங்கிருந்து வருது? பூமியிலிருந்து எடுக்கிறாங்க. இந்த வைரம் பயங்கர காஸ்ட்லி. பா, வைர நெக்லஸ் போட்டுருக்காங்கப்பா. இந்த வைரம் எப்படி வருது தெரியுங்களா? பூமி கீழே கார்பன், அதாவது பல ஆண்டுகளுக்கு முன்பு உண்டான அழிவுகள் இதெல்லாம் சேர்ந்து பூமி கடியில் என்னவா இருக்குது? கார். இந்த கார்பன் என்ன செய்யும்னா, இந்த கார்பன் தான் நிலக்கரியாகவும் மாறுது, இந்த கார்பன் தான் டைமண்டாகவும் மாறுது. நிறைய பேர் சொல்லுவாங்க நிலக்கரி தான் வைரமா மாறுது. நிலக்கரி வைரமா மாறாது. கார்பன், இந்த கார்பன் தான் என்னவாகவும் மாறுது? நிலக்கரியாகவும் மாறுது, டைமண்டா வைரமாகவும் மாறுது. எப்படி மாறுதுன்னா, இந்த பூமி கீழே இருக்கிற இந்த கார்பன் வந்து பூமியில மேல் மட்டத்துல, பூமி கீழே கொஞ்சம் தொலைவிலேயே இருக்கிற அந்த கார்பன் வந்து வைரமா மாறாது. ஏன்னா இதுக்கு அதிக டெம்பரேச்சர் இருக்காது, இது நிலக்கரியா வெட்டி எடுக்கப்படும். எந்த கார்பன் வைரமா மாறுதுன்னா, பூமியில அந்த இந்த மேல் மட்டத்திலிருந்து ஆழத்துல கிட்டத்தட்ட நூறு கிலோமீட்டர்ல இருந்து நூத்தி ஐம்பது கிலோமீட்டர் வரைக்கும் ஆழத்துல இருக்கிற அந்த கார்பன் அது என்ன செய்யும்னா, பூமியின் மையத்திலிருந்து வருகிற அந்த வெப்பம், அந்த பிரஷர், அந்த அழுத்தத்தையும் சூட்டு, எவ்வளவு சூடு தெரியுங்களா? விஞ்ஞானி சொல்றாங்க நைன் ஹண்ட்ரட் டிகிரி செல்சியஸ் வெப்பம் அந்த கார்பன்ல பட்டு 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 அந்த பூமி மையத்திலிருந்து வருகிற அந்த பிரஷர், அந்த அழுத்தம், அந்த கார்பனை அழுத்தி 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 தான் அந்த அதிகப்படியான வெப்பமும் அதிகப்படியான அழுத்தமும் தான் சாதாரண கார்பனை நிலக்கரியா மாற விடாம வைரமாய் மாற்றுகிறது. அல்லேலூயா, அல்லேலூயா. கார்பன் எந்த அளவுக்கு அது அழுத்தத்தை சந்திக்குதோ அந்த அளவுக்கு தான் அது நிலக்கரியாகவும் மாறும், கார்பனாகவும் மாறும். அது புரியுதா உங்களுக்கு? அதிகப்படியான அழுத்தமும் அதிகப்படியான வெப்பமும் எனக்கு வேண்டாம் அப்படின்னு மேலோட்டமா இருக்கிற கார்பன் சாதாரண கரியா தான் மாறும். எவ்வளோ வெப்பம் வந்தாலும் பரவாயில்ல, எவ்வளோ அழுத்தம் வந்தாலும் பரவாயில்ல, நான் தாங்க ரெடிங்கிற கார்பன் என்னவா மாறும்? வைரம். அதே போலதாங்க தேவன் உங்களை என்னை மகிமையாய் மாற்ற விரும்புகிறார். ஒரு மனிதன் நம்முடைய வாழ்க்கை மகிமையாய் மாறுவதும் அற்பமாய் இருப்பதும் எதன் அடிப்படையிலனா, நாம் கடந்து போகிற கடின பாதையில் கர்த்தரை சார்ந்து கொள்வதன் அடிப்படையில். அல்லேலூயா. நாம் எந்த அளவுக்கு கர்த்தரால உடைக்கப்படுகிறோமோ அந்த அளவுக்கு நாம் மகிமையா மாறுவோம். எனக்கு பிரச்சனையே வரக்கூடாது. ஒரு மேலோட்ட கிறிஸ்தனா வாழணும்னா ஒரு அடுப்புக்கரியா நிலக்கரியா தான் நம்ம என்ன செய்யணும்? வாழணும். ஒரு நிலக்கரியா வாழ்ந்துட்டு போகணும். நிலக்கரிக்கு வேல்யூ இருக்குங்களா? இருக்கு, ஆனா அற்பமான வேல்யூ. ஆனா டைமண்டுக்கு ஒரு மூட்டை நிலக்கரி கூட ஒரு சின்ன துண்டு வைரத்துக்கு என்ன செய்யாது? ஈடாகாது. நம்ம வாழ்க்கைய கர்த்தர் மகிமையா மாற்றணும்னா தேவன் அனுமதிக்கிற அந்த கடினமான பாதைகளில பொறுமையா சகித்து கொண்டு, எவ்வளோ பிரஷர், எவ்வளோ சூடு, எவ்வளோ நிந்தை, எவ்வளோ அவமானம், பொறுமையா சகிச்சு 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 இதை கர்த்தர் அனுமதித்திருக்கிறார். நான் கர்த்தருக்காக சகிக்க ஆயத்தம். அல்லேலூயா. அந்த கடின பாதை நம்மை மகிமையாய் மாற்றும். அல்லேலூயா.